கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லட்விக் வான் பீத்தோவன் என்ற ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞர், இன்றைக்கும் அவருடைய அந்த இசை பெரிதளவு மெச்சிக்கொள்ளப்படுகிற ஒன்று. அவர் 25 வயதாக இருக்கும்போதே அவருடைய செவித்திறன் குறைவுபட ஆரம்பித்து விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக காது மங்க ஆரம்பித்தது. அவருடைய 35வது வயதிலே அவருடைய கை விரல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மரத்து போக ஆரம்பித்து விட்டது. அதனால அவர் இசைக்கருவிகளை சரியாக பிடித்து வாசிக்க முடியாது. ஆனாலும் அவருடைய யோசனையின்படி அவருடைய குழுவினர் அவர் அமைத்து தருகிற அந்த ஹம்மிங் மெட்டுக்களை வைத்து பாடல்களை இசையமைத்தார்கள். அவரே தனது குழுவிலே பாடியும் வந்தார். 50வது வயது வரை தன்னுடைய மங்கலான காதொலியை வைத்துக் கொண்டு அவர் அநேக பாடல்களை பாடினார். அவருடைய பெரிய வெற்றிக்கு என்ன காரணம் என்றால் அவருடைய விடாமுயற்சி தான் என்று சொல்லி அநேக பத்திரிகைகள் எழுத ஆரம்பித்தன. அப்பொழுது அவரிடத்தை கேட்டபோது அவர் சொன்னார், கர்த்தர் எனக்கு ஒரு புலன்களிலே பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் நான் உனக்கு உற்ற துணையாய் இருக்கிறேன். ஐம்புலன்களும் சரியாக இருப்பவர்கள் உன்னை விட மேதையாக விளங்குகிறார்களா? இல்லை. அப்படியானால் இசைத்திறனையும் ஆற்றலையும் கொடுக்கிறவர் நான். ஒன்றை குறைத்தால் ஒன்றிலே அதை அதிகமாய் தருவேன். எனவே நீ என்னை நம்பியிரு என்று சொன்னார். அப்படியே நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். எத்தனை காலம் ஆனாலும் என்னுடைய பாடல்கள் நான் இசையமைக்க அவர் எனக்கு ஏதோ ஒரு வழியிலே வழியை ஏற்படுத்தி தருகிறார். நல்ல துணை கலைஞர்களை கொடுத்து நான் சொல்லுகிற நோட்ஸை அப்படியே அவர்களாலே வாசிக்க முடிந்தது என்றால் அது கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய ஈவு. என் பாடல்களை கேட்க திரள் கூட்டமான ரசிகர்கள் கூடுகிறார்கள் என்றால் அது அவர்களுக்கு பிரியமாய் இருக்கிறது என்றால் அதுவும் கர்த்தருடைய ஈவு. இது எதையும் நான் சம்பாதிக்கவில்லை, கர்த்தர் கொடுக்கின்றார், நான் அதை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார். என்னுடைய ஐம்புலன்களும் என்னை கைவிட்டாலும் என்னை கைவிடாதவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை என்னுடைய வெற்றி காட்டுகிறது என்று சொன்னார். ஆம், கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலத்தை அருளுகிறார். அவர் பலத்தை தராவிட்டால் ஒருவனும் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நீதிமொழிகள் 10:4, சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். ஆற்றலும் சுறுசுறுப்பும் செல்வத்தை கொண்டு வரும். அது கர்த்தருடைய செயலாய் இருக்கிறது. அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருந்து அவர் தருபவர்களை முழுமையாய் நாம் பயன்படுத்துவோம். அவருக்கு மகிமையை செலுத்துவோம். அப்பொழுது எல்லாவற்றிலும் பூர்ண ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.